வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து தேசிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பிஜேபிக்கு எத்தனை சீட்டு வரும், மெஜாரிட்டி வாங்க மாட்டாங்க. அதையும் தாண்டி நம்ம அகிலேஷ் யாதவ் 230, அதுக்கு கீழே, இன்னொருத்தர் 150க்கு கீழே, இப்படி போயிட்டு இருக்கும்போது பெரிய அளவில் இன்றைக்கி சமூக ஊடகங்களில் விவாதி பொருளாக இருக்கக்கூடிய விஷயம், அஸ்ஸாம் முதலமைச்சர் மசூதியை இடிப்போம், 400 சீட்டு வந்தால் மசூதி இடிப்போம்னு சொல்லி பேச்சு பேசி ஒரு நாள் தான் ஆகுது, திடீர்னு போயிட்டு மாட்டுக்கறி தான் இந்தியாவுடைய தேசிய உணவு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு இடத்துல போய் பேசுகிறாரு. ஏன்னா அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சர், அவர் சொன்ன விஷயம், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி மெஜாரிட்டி வரலைன்னா அசாமுடைய பதவியே போயிடும், முதலமைச்சருடைய பதவியே போயிடும். ஏன்னா உச்சநீதிமன்றம் வரக்கூடிய அரசே வேணாம், உச்சநீதிமன்றத்துக்கு போச்சுன்னா ஒரு பொறுப்பு வாய்ந்த முதலமைச்சர் இந்த மாதிரி பேசலாமா அப்படின்ட்டு டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்கப்பா அப்படின்னு சொன்னதுனால அவசர அவசரமாக அந்த பேச்சு இது இப்போ சமூக ஊடகங்களில் நேற்று இன்றுன்னு அது பாட்டுக்கு ஒரு ஓடிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், இனிமேல் பிஜேபி அடர்த்தியாக உள்ள மாநிலங்கள் தான் எலெக்ஷன் நடக்குது. இந்த நேரத்தில் கெஜ்ரிவால் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் சொன்ன மிக மிக முக்கியமான விஷயம், எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்து அவர் வந்து எப்பயுமே கால்குலேட் பண்ணுவார்ல, ஹரியானா 10, டெல்லி 7, ஃபுல்லாக அவுட்டு, பஞ்சாபில் மிகப்பெரிய பின்னடைவு, மேற்கு வங்காளம், மகாராஷ்டிரா, யூபி அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தா எங்கேயுமே இல்லைங்களே அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னது தான். அப்புறம் தொடர்ந்து ஒரு விஷயத்தை வலியுறுத்திட்டு இருக்கார், இந்தியா கூட்டணியில் எந்த தலைவரும் அவங்கவுங்க பிஜேபி வந்து மதவாத கட்சி, அப்புறம் வந்து கான்ஸ்டியூஷனை மாற்றணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் நேற்றும் சொல்கிறார், மோடி வந்தார்னா யோகியை மாற்றிடுவாருன்னு. இது சூப்பரான மேட்ருங்க. ஏன்னா எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க இன்றைக்கி வந்து பிஜேபி பல விஷயங்களை பிஜேபியை டார்கெட் பண்ணலான்னு சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. ஆனால் நீங்கள் கெஜ்ரிவால் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா ஓடி வந்து ஐயோ நான் பிஎம் இல்லைன்னு சொல்கிற நிலைமைக்கு உருவாக்கிட்டார். ஏன்னா இப்போ யாரையும் யாரும் நம்ப முடியாது. என்னதான் அமித்ஷா மோடி ஃப்ரெண்டாக இருந்தாலும் யோகி ஃப்ரெண்ட் இல்லை. ஆனால் யோகிக்கு என்ன பதட்டம்னா அவருக்கு உள்ளுக்குள்ளே தெரிஞ்சிருக்கும், சிவராஜ் சிங் அவுட் பண்ணிட்டாங்க, வசுந்தரா அவுட், அடுத்து நம்ம தான். ஏன்னா அவர் தான் வந்து அடுத்த பிரைம் மினிஸ்டர் முகமாக பார்க்கப்படுது. அப்போ என்னென்னா எல்லாருக்கும் ஒரு பதட்டம், மோடி அவர்கள் அந்த மோடி அமித்ஷா இந்த ரெண்டு பேர் சொல்கிற கட்டளையை நிறைவேற்றக்கூடிய இடத்துல இன்றைக்கி பெரும்பாலானவங்க இல்லை. அதை வெளிப்படையாக நம்ம பார்த்தோம்னா நம்ம மகாராஷ்டிராலாம் பார்த்தோம், யூபிலையும் இதே நிலை. அதாவது கெஜ்ரிவால் அவர்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் பண்ணாமல் கான்ஸ்டியூஷன் அதெல்லாம் இருக்கட்டும், 75 வயசு ஆயிடுச்சு, இவர் பிரைம் மினிஸ்டராக இருக்க மாட்டார், அடுத்து அமித்ஷா. இப்போ என்னென்னா வாக்காளர் மத்தியில் எப்படி போகும்னா அது ஓரளவுக்கு மோடி தான் வருவார். ஏன்னா மோடியோட கேரண்டின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் சொல்லலை, நீங்களே பாருங்க அப்படின்னு ஒன்று மக்கள் யோசிப்பாங்கல்ல, ஒருவேளை மோடி வரமாட்டார் பொழுது அமித்ஷாவை தான் முன்னிறுத்துறாரு. இப்போ பிஜேபி வழியே போய் ஐயா எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையா, அவர் தான் ஐயா பிரைம் மினிஸ்டர்னு சொல்லக்கூடிய ஒரு உட்கட்சியில் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய கெஜ்ரிவால். இன்னொன்று யோகி வந்து ரொம்ப சைலண்ட் ஆகிட்டார். இப்போ யோகி ஆட்கள்லாம் அங்கே யூபியில் சொல்கிற மாதிரி யோகியோட ஆட்கள்லாம் ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. ஏன்னா ஜெயந்த் சௌத்ரியை உள்ளே கொண்டு வந்தது, ஜெயந்த் சௌத்ரியை உள்ளே கொண்டு வந்தது யோகிக்கு அவ்வளவா விருப்பம் இல்லைங்க, அது வந்து அமித்ஷாவுடைய விருப்பம்தான். அதே மாதிரி ஜாட்டின மக்களின் இந்த ஒரு விரோதம், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த ராஜபுத்திர இனம் ரூபாலா அவர் மன்னிப்பு கேட்டிருக்கலாம் அப்படிங்கிறது யோகியோடைய ஸ்டாண்ட். இல்லை இல்லை அவர் மன்னிப்பு கேட்கக்கூடாதுங்கிறது அமித்ஷா ஸ்டாண்ட். இப்படி இவர்களுக்குள்ள பல முரண்கள் இருக்குது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருப்பதால் எல்லாம் ஒழுங்காக இருக்காங்க. ஆட்சி மட்டும் இல்லைன்னா பிஜேபி நிலைமையை பாருங்கள். எல்லாரும் சொல்கிறாங்க ஆர்எஸ்எஸ் கோட்டை, ஆர்எஸ்எஸ் கோட்டை தான் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம். ஆனால் அந்த சித்தாந்தம் இன்றைக்கி உடைபட்டிருக்கு. ஏன்னா ஆர்எஸ்எஸ்காரங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, மோடி ஒரு முடிவு எடுக்கிறார். ஹலால் பொருட்களெல்லாம் வந்து விற்கக்கூடாதுன்னு தடை போடுறாரு யூபியில் நம்ம இவர் யோகி. அமித்ஷா சொல்கிறார் அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு. கெஜ்ரிவாலுடைய நேற்று பேச்சு எல்லாராலும் கவனிக்கப்படுது. இன்றைக்கி பெரும்பாலான உத்தரப்பிரதேச ஊடகங்கள் எல்லாமே இந்தி பெல்ட்டில் ஃபுல்லாகவே அவர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் யோகி பிஜேபி வராது. அது ரொம்ப அழுத்தமாக 2ஆம் தேதி நான் வந்து சிறைக்கு போவேன், 5ஆம் தேதி வெளியில் வருவேன், இந்த மாதிரி ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த 5ஆம் தேதிக்கு உள்ளே வருவேன் வெளில வருவேன்னு சொன்னதை அவர் நேற்று சொல்கிறாரு. ஆனால் நம்ம ஒரு 5 நாளைக்கு முன்னாடி இந்த தகவலை சொன்னோம். நம்ம என்ன சொன்னோம், 6ஆம் தேதின்னு சொன்னோம், இப்போ 5ஆம் தேதிங்கிறார். எப்படி பார்த்தாலும் இந்த தேர்தல் முடிந்தவுடன் பல விஷயங்கள் நடக்கும் போது ஏற்கனவே சொல்லிட்டோம், கெஜ்ரிவாலை சந்தித்த இடி அதிகாரிகள், அது இல்லாமல் ராகுலை சந்தித்த மிக மிக உச்சபட்ச அதிகாரிகள், கார்கேவையும் சந்திச்சிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க, அதுவும் குறிப்பாக கிராமப்புறங்களில் இந்தி பெல்ட் முழுக்க ஒரு பெரிய பிஜேபிக்கு எதிரான அலை வீசுது, காங்கிரஸுக்கு ஆதரவான அலை வீசுது. முக்கிய ஊடகங்கள் சொல்கிறதுனால இதுக்கு முக்கிய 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 காரணம் வளர்ச்சி திட்டங்களை தாண்டி இன்னைக்கு மோடி அவர்கள் பேசுறது முன்னுக்கு பின் முரணாகுது. அந்த முஸ்லீம் கிஸ்லீம் அப்படிங்கிறத பெரும்பாலான மக்கள் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வேலையில்லா திண்டாட்டம் பெரிய அளவுக்கு இன்னைக்கு எடுபட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் விலைவாசி உயர்வு, இதை மையப்படுத்தி பிஜேபி பேசலை ஒன்று. இன்னொன்று, பிஜேபியுடைய தேர்தல் அறிக்கை பெரிய இம்பேக்ட் தரல அப்படிங்கிறாங்க. ஏன் இப்போ ஆய்வறிக்கை எல்லாம் சொல்கிற விஷயம் பிஜேபிக்குள்ளே பல குழப்பங்கள் இருக்குங்கன்ட்டு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஹைதராபாத் இவர்கள் நம்பிக்கை அளிக்கக்கூடிய இடம், மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஹைதராபாத்தில் ஓரளவுக்கு வருவாங்க. ஏன்னா கெஜ்ரிவால் சொல்கிறார், ஹைதராபாத்தெல்லாம் வந்து ஓரளவுக்கு கெயின் பண்ணுவாங்க. நமக்கு தெரிஞ்ச ஆந்திராவிலையும் கொஞ்சம் வருவாங்க, ஏன்னா கூட்டணியில் வந்துடுவாங்க, 6 சீட்டு தான் நிற்கிறாங்க. ஆனால் ஹரியானாவில் மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்திக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் ஏன் இந்த இழப்புன்னா, அங்கே ஆட்சி இல்லை, அதாவது வந்து பிஜேபி மெஜாரிட்டி இழந்துட்டாங்க. ஏற்கனவே 30 இருந்தாங்க, அதில் ஒருத்தர் வந்து 40 இருந்தாங்க, ஒருத்தர் வந்து மனோகர்லால் கட்டார் வெளில வந்துட்டார். ஆனால் இப்போ காங்கிரஸ் நினச்சா ஆட்சி அமைக்க முடியும், ஆனால் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க தயங்குது. ஏன்னா அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா காங்கிரஸ் என்ன கணக்கு போடுதுன்னா இன்னொரு 6 மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது ஒன்று. இன்னொன்று மேலே மத்தியில் வந்து காங்கிரஸ் வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஃப்ளோர் டெஸ்ட்டை தோற்று போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அதில் உள்ளே போக வேணாம். அங்கே பெரும்பாலான மக்களின் எண்ணம் பிஜேபி ஆட்சி அகற்றப்பட வேண்டும். ஏன்னா பிஜேபிக்கு எதிராக அவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. உட்கட்சி பிரச்சனையை தாண்டி அங்கே ஜேஜேபி வெளியில் வந்ததுலேருந்தே பிரச்சனை தான். சைனியால் அவரால் மேனேஜ் பண்ண முடியல. இன்னும் முத்தட்டும். இந்த முற்றல் அதிகமாக நாளுக்கு நாள் இந்த முத்தல் அதிகமாக அதிகமாக எம்எல்ஏக்களை காப்பாற்ற வேண்டியதில் முழு கவனத்தை செலுத்துகிறார் முதல்வர். ஏன்னா அவர் ஆட்சியில் இருக்கணும். ஆனால் பிரச்சனை என்னென்னா அங்கே இருக்க லோக்கலு எம்பி சீட்டு பிரச்சாரம் அதெல்லாம் சுணக்கமாக இருக்குது. வரக்கூடிய தகவல்கள் அதான் கெஜ்ரிவால் அடிக்கடி இந்த ஒரு விஷயத்தை சொல்லுவார். இன்றைக்கி அலை அடிக்கிறதுன்னு பார்த்தா ஹரியானாவும் டெல்லியும் முழுக்க முழுக்க இங்கே 7 அங்கே 10 அப்படியே வரும். இந்த 10 + 7 17 போன தடவை பிஜேபி வாங்கினது. இப்படி எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நமக்கு புரியும். இந்த தடவை பிஜேபிக்கு பெரிய செட்பேக். அதாவது என்னென்னா யோசிக்காமல் சொல்லலாம், கண்டிப்பாக பிஜேபி தோக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எந்த கணக்கு போட்டாலும் பிஜேபி தோக்குது. இந்த 330 இப்போ இவங்க, ஏன்னா இவங்க வந்து முதல்ல விட்டுட்டாங்க 400 அப்படின்னு, இப்போ திடீர்னு மெயின்டைன் பண்ணுறாங்களாம். ஏற்கனவே அதெல்லாம் அதாவது என்னென்னங்க அணையக்கூடிய நெருப்பு வேகமாக எரியிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் இடிக்கு சொல்லியிருக்காங்க, இனிமேல் யாரையும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு. நம்மை பொறுத்தவரை மேலே அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னொரு 3 ஃபேஸ் தான், இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறாங்க? ஃபீஸ் போயிடுச்சு. இனிமேல் ஏகப்பட்ட மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். அதற்கேற்றார் போல் இந்த மாற்றங்கள் நடந்தவுடனே ஏற்கனவே பிஜேபியில் இருக்கவங்க பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒன்று செலவு பண்ண மாட்டாங்க, இன்னொன்று அடுத்த கட்சிக்கு போக தாவரத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க. மூணாவது விஷயம், அதிகாரிகள் மட்டத்திலே இன்னைக்கு மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ இல்லை பிஜேபி மிஷினரியோ ஏதாவது பெருசாக பண்ணால் அதை வந்து அவங்க நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. இதை விட முக்கியமான விஷயம், நாளைக்கு 17ஆம் தேதி சஞ்சீவ் கண்ணா நீதியரசர் முன்னாடி அந்த வழக்கு வருது. என்ன வழக்கு? இவி அந்த ஓட்டுப்பதிவு நடந்த உடனே உடனே அந்த எத்தனை பெர்சன்டேஜ்னு அறிவிக்கணும், இவங்க 11 நாள் ஆக்கிட்டாங்கங்கிற வழக்கு வருது. அது ரொம்ப முக்கியமான வழக்கு. நம்ம என்னன்னாங்க, இந்த ஓட்டுப்பதிவுல வந்து கள்ள ஓட்டு போடுறது அதெல்லாம் வந்து இந்த மாற்றுறது அது எனக்கு நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் பிஜேபியோ இல்லை தேர்தல் ஆணையமோ ஒரு விஷயம் ஒருவேளை பண்ணுறதா இருந்தாலும் இந்த தடவை பண்ணுறது கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ காங்கிரஸுக்கு தெரியாதா தேர்தல் ஆணையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒன்றும் நடக்காதுன்னு? தொடர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறது விளைவாக அவர்களுக்கு ஒரு பெரிய அழுத்தம். இப்போ அங்கே இருக்கவங்களுக்கே நல்லா தெரியும், தேர்தல் ஆணையராக இருக்காங்களுக்கு தெரியாதா? மேலே நாளைக்கு வந்து காங்கிரஸ் வந்தால் நமக்கு என்ன நிலவரம் தெரியாதா? இடியோட இயக்குனருக்கு தெரியாதா? சிபிஐ இயக்குனருக்கு தெரியாதா? ஏன் நம்ம சொல்கிறோன்னா ஐடியோடைய ஃபைல்லாம் டக்குன்னு எரியுது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சவுத் பிளாக்ல எரியுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் புரியும், ஏதோ ஒரு விஷயம் திரையும் மறைவில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. ஒன்று வேணாங்க, மோடி அதானி எவ்வளோ நாள் ஃப்ரெண்டாக இருப்பாங்க? பணக்காரர்கள் மோடியால் பயன்பெற்றவர் தான். நாளைக்கு மேலே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துன்னா இல்லை இல்லை நான் அவங்களுக்கு இது ஃபண்டெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு மோடிக்கு கொடுத்துருவார் அவர். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போவே ராகுல் காந்தி சொன்னார்ல, இனிமேல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 1,30,000 கோடி இவர் வந்து பணக்காரங்களுக்கு வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காரு, அதை ரிட்டர்ன் பண்ணுவோன்னு சொன்னாங்கல்ல. அதற்கு பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கான். அது காங்கிரஸ் இப்பயே தாஜா பண்ணி ஃபண்டு கிண்டு கொடுக்குறோன்னு அம்பானி அதானிலாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக அம்பானி, பஜாஜ் கூட பேச ஆரம்பிச்சா சொன்னாங்க. அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரி காங்கிரஸில் இருக்கக்கூடிய வேணுகோபால் அவர்களை பார்த்ததெல்லாம் செய்தி வருது. அதனால் என்ன ஒன்று, இன்னைக்கு ஒரு பதற்றம் வந்துருச்சு. 7 கட்டமாக நடந்து இவர்கள் ஏமாந்து போனார்கள் அப்படின்னே சொல்லலாம். இது நடுவில் பிரதமருடைய ரேலி கீரெல்லாம் பெருசாக ஒரு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரியல. இன்னொன்று, இவர்கள் பேசுகிறது வந்து பெரிய இம்பேக்ட் இல்லை. எல்லாரும் சொல்கிற விஷயம் தான், இம்பேக்ட் இல்லாமல் இருக்குது. ஒரு பெரிய மக்களை எழுச்சி பண்ணுற மாதிரிலாம் மோடி முதல்ல பேசினார், அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க, இவர் ராமர் கோயில் ராமர் கோயில் எத்தனை தடவை பேசிகிட்டு இருப்பாருண்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அஸ்ஸாம் முதல்வரின் பேச்சு மிக பரபரப்பை ஏற்படுத்தி தேசிய அளவில் தேவையில்லாமல் மோடி வந்து இஸ்லாமியர்களை பற்றி அவரெல்லாம் நாங்கள் அப்படி சொல்லுங்கிறார், இவர் மசூதி அடிப்போங்கிறார், அடுத்த நாளே மாற்றி பேசுகிறார். அந்த வீடியோலாம் வெளியாக அது ஒரு பிரச்சனை. அப்போ பிஜேபியோட நோக்கம் வளர்ச்சி திட்டங்கள் இல்லை, முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது வெளிப்படையான எல்லா தொலைக்காட்சி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கவனமாக யோசனை அப்படின்னா அகில இந்திய மீடியாவில் எல்லா மீடியாவும் முதல்ல பிஜேபிக்கு ரொம்ப பிஜேபி தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க கூட இப்போ கொஞ்சம் பின்வாங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப பெருசாக அவங்க உள்ளுக்குள்ளே போக மாட்டுறாங்க. நிதிஷ்குமார் பிரச்சாரத்துக்கு வரமாட்டுறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்தியா கூட்டணி உடையும் உடையும் இவங்க சொல்ல போய் இப்போ தேவையில்லாமல் நிதிஷ்குமார் மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு வந்து அவரே இவருக்கு குழி வெட்டுகிறார். தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி கெஜ்ரிவால் சொன்ன மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, 5ஆம் தேதி நான் வருவேன், அதுக்கப்புறம் பல பேர் உள்ளே போவாங்க, கண்டிப்பாக நான் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.